உடுமலை திருமூர்த்திமலை தென் கயிலை உலக சமாதான ஆலயத்தில் முப்பத்தி நான்காவது பிரபஞ்ச நல மகா தவ வேள்வி துவங்கியது. tiruppur மாவட்டம் உடுமலையை அடுத்த திருமூர்த்திமலையில் தென் கயிலை உலக சமாதான ஆலயம் உள்ளது. உலக பொது நிர்வாகம், பொது நாணயம், பொதுமொழி, ஓர் உலக சமதர்ம சமத்துவ நல்லாட்சி உள்ளிட்ட அனைத்தும் முழுமையாக நிறைவு பெற முப்பத்தி நான்காவது பிரபஞ்ச நல மகா தவ வேள்வி இன்று தொடங்கியது. குருமகான் பிரமிடு வடிவிலான அறையில் அமர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் தவ வேள்வி மேற்கொள்ள உள்ளார். இதற்கான தொடக்க விழா இன்று நடைபெற்றது. அப்போது உலக சமாதான அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்புரையாற்றினார்கள். அதைத் தொடர்ந்து குருமகான் வேள்வி மேற்கொள்வதன் நோக்கம் குறித்தும், ஒரு உலக அரசை உருவாக்க வேண்டும், பல்வேறு மொழி, இனம், கலாச்சாரம் இருந்தாலும் இந்தியா ஒன்று என்பது போல உலகம் ஒரு அரசின் குடையின் கீழ் வர வேண்டும், எல்லோரும் விரும்புவது நல்லது என்ற உணர்வு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடந்தே தீரும், தனிமனித ஒழுக்கம், பொது ஒழுக்கம் அவசியம் என பொதுமக்களிடையே பேசினார். வேள்வியின் தலைவர் விஸ்வநாதன், உலக சமாதான ஆலய அறங்காவலர் விநாயகம் சுப்பிரமணியம், பொருளாளர் பொன்னுச்சாமி, ஸ்ரீ பரஞ்சோதி யோக கல்லூரி செயலாளர் செங்குட்டுவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் வேள்வியை குருமகான் துவக்கினார். வருகின்ற ஜனவரி மாதம் ஏழாம் தேதி முடிவடைகிறது. அன்றைய தினம் வேள்வி முடித்து பிரமிடு வடிவிலான அறையில் இருந்து வெளியில் வரும் குருமகான் பொதுமக்களுக்கு மீண்டும் அருளாசி வழங்கவுள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை உலக சமாதான அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்து வருகிறார்கள்.